அன்பிற்குரிய நண்பர்களே, சின்ன தொல்லை கூட இனி இல்லை என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை உங்களுக்கு படைக்கிறேன். இது திரு எடப்பாடி அவர்களுக்கு வாழ்த்தும் அதே நேரத்தில் அவர் அடுத்து எதிர்கொள்ள இருப்பது துன்பம். அந்த துன்பம் எதிர்கால சரித்திரத்தில் தியாகமாக இடம்பெறும் என்பதை சுட்டி காட்டுகிற கருத்துக்கள் பதிவு இது. சின்ன தொல்லை கூட இனி இல்லை என்பது மினி அல்லது ஸ்மால் என்கிற அர்த்தத்தில் அல்ல. சின்னம், சிம்பல். எல்லாவற்றையும் இழந்துவிட்டு தனியாளாக யுத்தத்தில் பங்கேற்பதா வேண்டாமா என்கிற யோசனைக்கு தள்ளப்பட்டிருக்கிற பரிதாபத்துக்குரிய திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஒருவேளை தேர்தலை புறக்கணித்து விடலாமா என்று தீவிரமாக யோசித்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுவது என்பதும் அல்லது அவருடைய எஜமானர்களாகிய பாஜக சொல்லுகிற தாமரை சின்னத்தில் போட்டியிடுவது என்பதும் அவர் அதிமுகவில் இல்லை என்பதை அவரே ஒப்புக்கொள்ளுகிற விதமாக அமைந்துவிடும். கிட்டத்தட்ட அரசியல் தற்கொலை என்ற ஞானோதயம் அவருக்கு இப்போதுதான் வந்திருக்கிறது. அவருக்கு தைரியம் கொடுத்தவர்கள் மத்திய ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் சின்னம் எப்படியும் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை அளித்திருக்கலாம். பல நேரங்களில் நம்பிக்கை யார் நம்பிக்கை கொடுக்கிறார்களோ அவர்களாலேயே புறமுதுகில் குத்தப்பட்டு அந்த நம்பிக்கை சிதைந்து போகிறது. இது ஒரு மிகச்சரியான எடுத்துக்காட்டு. அநேகமாக கடந்த ஒரு 50 ஆண்டு கால தமிழ்நாட்டு அரசியலில் இவ்வளவு மோசமாக, இவ்வளவு கீழ்த்தரமாக தனிமைப்படுத்தப்பட்ட கட்சி இல்லை என்றே நான் கருதுகிறேன். திரு பன்னீர்செல்வம் எதிர்பார்க்காத நம்பிக்கை துரோகம் என்பதையும் தாண்டி ஒரு 2-3 முறை முதலமைச்சராக இருந்தவர் இதை எதிர்பார்த்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, இது யாரையும் தூற்றுகிற பதிவல்ல, யாரையும் தேற்றுகிற பதிவல்ல, யாரையும் இனி மாற்ற வாய்ப்பும் இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமியை ஒரு வகையில் போற்றுகிற வாய்ப்பு. அவர் பட்ட எல்லா இன்னல்களும் இந்த தேர்தலோடு முடிந்துவிடும். இந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு வெற்றி கிடைக்காது என்று நான் நம்புகிறேன். அவருக்கும் எனக்கும் விரோதமில்லை. ஆனால் நான் என் கணிப்புகளை சொல்லுகிற போது ஒருவர் எனக்கு வேண்டியவரா வேண்டாதவரா என்பதையெல்லாம் நான் சீர்தூக்கி பார்ப்பதில்லை. கள யதார்த்தங்களை மனதில் வைத்து கொண்டுதான் என் கருத்துக்களை சொல்லுகிறேன். அந்த வகையில் இந்த பாராளுமன்ற தேர்தல் திரு எடப்பாடிக்கு அல்லது அவர் தலைமையேற்றிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற கட்சிக்கு ஆதரவாக இல்லை. ஆனால் இந்த தோல்விதான் அவருடைய அடுத்த சட்டமன்ற தேர்தல் வெற்றியை தீர்மானிக்கப் போகிறது. ஏன் தொல்லை இல்லை என்று சொன்னேன்? ஏன் தொல்லைகள் முடிவுக்கு வந்துவிடும் என்று சொன்னேன்? இனிமேல் தேர்தல் அறிவிக்கப்பட்டுவிட்டது. தேதி எண்ணுவது, முடிவை அறிவிப்பது என்பது போன்ற எல்லா இன்ன பிற விஷயங்களும் இன்று 3 மணிக்கு அறிவிக்கப்பட்டுவிட்ட காரணத்தால் இனி சின்னம் கேட்டு உயர்நீதிமன்றத்திற்கோ உச்சநீதிமன்றத்திற்கோ திரு பன்னீர்செல்வம் பணத்தை பாழெடுத்தி கொண்டு காசை விரயம் செய்து கொண்டு போனாலும் அது அவருக்கு சாதகமாக இருக்காது. தேர்தல் களம் தேதிகள் அறிவிக்கப்பட்ட பின்னேயே சூடு பிடித்து விட்டது. எனவே இவர் சின்னத்தை பெறுவதற்கான, இரட்டை இலையை பெறுவதற்கான வாய்ப்பு திரு பன்னீர்செல்வத்துக்கு இல்லவே இல்லை. சின்னம் என்பது நான் பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் சுட்டிக்காட்டியதைப் போல கடைசியாக தேர்தல் ஆணையம் போட்ட உத்தரவு ஏதாவது நீதிமன்ற தீர்ப்பு வருமானால் அது வரை வருகிற வரை இரட்டை இலை சின்னம் இவருக்கு, யாருக்கு? அதிமுகவின் தலைமையை ஏற்றிருக்கிற பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமிக்கு. 2, கொடி அவரிடம்தான் இருக்கும். பொதுச் செயலாளராக அவரை அங்கீகரித்து விட்டார்கள். எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டில் அறிவிக்கப்பட்டு விட்டது. கொடி, சின்னம், கட்சி மூன்றும் ஒன்று. சின்னத்தை மட்டும் ஒருவருக்கு வழங்க இயலாது. இந்த சின்ன விஷயங்கூட தெரியாத புகழேந்தி போன்றவர்களும், ஏதோ சூரியமூர்த்தி என்று ஒருவர், அவரும் பன்னீர்செல்வமும் திகைத்து போய் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு உரிய வருத்தமெல்லாம், நான் பன்னீர்செல்வத்தை பார்த்து பரிதாபப்படுகிறேன். கூட நல்ல யோசனை சொல்லுகிற யாரையாவது ஒரு வைத்து கொள்ளக்கூடாதா? முடிந்தவரை யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை என்பதனால் அவரை எப்படி அவர் கூட இருக்கிற ஒவ்வொருவரும் தன் பங்குக்கு கொஞ்சம் கூட குறையில்லாமல் செய்து அவரை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. அவரிடம் இருக்கிற மூத்த தலைவர், அனுபவமிக்க தலைவர், ஒரு காலத்தில் அரசியல் ஆசான் எம்ஜிஆருக்கென்று புகழப்பட்டவர், ஞானி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் செல்லா காசாக போய்விட்டார். அரசியல் நாகரீகம் தடுமாற ஆரம்பித்து விட்டது வயதின் காரணமாக. அவரிடம் நிருபர்கள் கேட்கிறார்கள், உங்களை பற்றி ஒரு கருத்தை திரு முன்னாள் அதிமுக அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லுகிறாரே, மறுத்திருக்கலாம், அதையெல்லாம் கேட்காதீர்கள் என்று சொல்லியிருக்கலாம். பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லுகிறார், கீழ்ப்பாக்கத்து கேசுகளை பற்றியெல்லாம் என்னிடம் பேசாதீர்கள். ஜெயக்குமார் அல்ல, கீழ்ப்பாக்கத்து கேசுகளை பற்றி என்னிடம் பேசாதீர்கள் என்று திருவாய் மலர்ந்திருக்கிறாரே, அவர்தான் கீழ்ப்பாக்கத்து கேஸ். இன்னொருவர் மருது அழகு மருது, அந்த பத்திரிகையினுடைய அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ நாளேட்டினுடைய ஆசிரியராக இருந்தவர். அவர் ஒரு பொது அறிக்கையை வெளியிடுகிறார். கொடநாடு வழக்கில் குற்றவாளி யார் என்று எனக்கு தெரியும், அவன் நடமாடிக்கொண்டிருக்கிறான், அவனை பிடித்து உள்ளே வைத்து விடுங்கள் முதலில். நான் சொன்னேன். அதற்கு அடுத்த பேட்டியில் போலீசார் அவரை கூப்பிட்டு கேட்க வேண்டும். கேட்டார்கள். நான் சொல்லியா தெரியாது, நான் முதலில் சொன்னேன், பிறகு அவர்கள் கேட்டார்கள். இது எதேச்சையாக கூட நடந்திருக்கலாம். ஐயோ, நான் அப்படியெல்லாம் பேசிவிட்டேனா, எனக்கு யாரையும் தெரியாதே, இதையெல்லாமா நீங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வீர்கள் என்று கொஞ்சம் கூட வெட்கம் இல்லாமல் தனக்கு தெரியாது தான் பேசியது தவறென்று ஓடி ஒளிந்து கொண்டவர் மருது அழகராஜ். இவர்களெல்லாம் தான் இவரை போன்றவர்கள், புகழேந்தியை போன்றவர்கள், பண்ருட்டியை போன்றவர்களாலே சூழப்பட்டிருக்கிற திரு பன்னீர்செல்வம் ஒரு சூழ்நிலையின் கைதியாக கம்ப்ளீட்டாக தோற்று போய்விட்டார். இனி சின்னத்தை பழனிசாமியிடமிருந்து பிரிப்பதற்கு இந்த தேர்தலை பொறுத்தவரை 100க்கு 0.5% வாய்ப்பு கூட இல்லை. இனி தேர்தல் ஆணையம் உத்தரவு போடாது. மிக நிச்சயமாக நம்புகிறேன். இன்றைக்கு இருக்கிற உச்சநீதிமன்றத்தினுடைய சூடு இன்னும் தேர்தல் பத்திர சூட்டுக்கு அவர்கள் வாங்கியதே ஆளுங்கட்சியான பாஜகவுக்கு இன்னும் ஆறவில்லை. சண்டிகர் மேயர் தேர்தலில் வாங்கிய அடிக்கும் இன்னும் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட முட்டாள்தனமான பஃபூன் வேலையை செய்ய மாட்டார்கள். சின்னம் என்பது தனிப்பட்ட விஷயமல்ல. நான் மீண்டும் சொல்லுகிறேன், கொடி, சின்னம், கட்சியின் பெயர் மூன்றும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்து விட்டார்கள் இந்த மூன்றையும். அதையும் தாண்டி கர்நாடகாவிலே இவர் பன்னீர்செல்வம் ஒரு ஃபார்ம் பியில் பொய் கையெழுத்து போட்டு ஒரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக தன்னை காண்பித்து கொண்டு இவர் மீது அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் பெங்களூரில் ஒரு ஃபோர்ஜரி வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இதுதான் இவர் யோகியதை. கட்டிடமும் உடைத்து உள்ளே போனார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்திலே போய் உதவி வாங்கி தமிழ்நாடு அரசு இவருக்கு உதவி செய்ய முயற்சித்தாலும் திருப்பி கொடுக்கப்பட்டு விட்டது பழனிசாமியிடம். ஸ்பீக்கர் நல்ல மனிதர், என்ன செய்வது, இருக்கிற இடம் சரியில்லை. திமுக சொல்லிக் கொடுத்தபடியெல்லாம் ஆடி அதிமுகவுடைய சட்டமன்ற துணைத் தலைவரை உதயகுமாரை அருகே வைக்க மாட்டேன் என்று அடம்பிடித்தார். எடப்பாடிக்கு அருகே இவரை உட்கார வைத்து பழனிசாமிக்கு பக்கத்தில் பன்னீரை உட்கார வைத்து பழிவாங்குவேன் என்று ஒரு ஸ்பீக்கருக்கு அவருடைய கண்ணியத்தை மீறி நடந்து கொண்டார். வேறு வழியில்லாமல் கைமீறி விஷயம் போய்விட்டது. பழனிசாமி நீதிமன்றத்தை நாடிவிட்டார் என்கிற பின்னணியில் திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சொல்லி வந்தீர்கள் இவ்வளவு நாட்கள் ஸ்பீக்கரை பார்த்து இதெல்லாம் சரி, ஆனாலும் கூட நீங்கள் திரும்பவும் அதை இன்னொரு முறை நீங்கள் மறுபரிசீலனை செய்து வழங்க வேண்டும். யாரு கேட்டார்கள்? ஸ்டாலினை யாராவது கெஞ்சினார்களா? பிச்சை எடுத்தார்களா? மடி ஏந்தி கேட்டார்களா? அவருக்கு தெரிந்துவிட்டது முடிவு தவறு, அதுவும் போய்விடுமானால் காரி துப்புவார்கள் என்று. எனவே அவரும் ஸ்பீக்கரை கேட்டுக்கொள்ள இடம் கொடுக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட the circle is complete. அதையும் தாண்டி திரு பன்னீர்செல்வம் கரைவேட்டி கூட கட்டக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது, காரில் கொடி போடக்கூடாது என்றெல்லாம் ஒரு வழக்கு போட்டு திரு பழனிசாமி உத்தரவு வாங்கி, பிறகு அவரே நான் இதையெல்லாம் கட்டமாட்டேன் என்று சொல்லி ஒரு நாள் அதற்காக காவி வேட்டி கூட திரு பன்னீர்செல்வம் ஒரு ஷோவுக்காக வித்தை காட்டினார். குழந்தைக்கு கிளுகிழுப்பை ஆட்டுவது போல ஆட்டி காண்பித்தார். கொடுத்தது நீ இவைகளெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது, உனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று திரு பன்னீர்செல்வத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து அதற்கு மேல் ஒரு வழக்கு அப்பீல் போடப்பட்டு அந்த வழக்கும் இன்னும் 1-2 நாட்களில் உத்தரவு வர இருக்கிறது. சர்வ நிச்சயமாக பன்னீர்செல்வத்தினுடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுவிடும். ஒருவேளை தீர்ப்பு வர தாமதமானாலும் தனி நீதிபதி கொடுத்த இவர் உபயோகப்படுத்தக்கூடாது கரைவேட்டியை, கொடியை, என் சின்னத்தை என்கிற இடைக்கால உத்தரவு ஸ்டே கொடுக்கப்படவில்லை. எனவே அது இன்றைக்கு உயிரோடு இருக்கிறது. இந்த பின்னணியில் மோடி ஆசைப்பட்டால் கூட அவருக்கு பன்னீர்செல்வத்துக்கு இந்த சின்னத்தை வழங்க இயலாது. இரட்டை இலையை இது மூன்று ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். சின்னம் மட்டும் கொடுக்க முடியாது.
அப்படி சின்னம் கொடுக்கப்படுமானால் கொடியை உபயோகித்துக் கொள்ளலாம், கட்சி பேரை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். இப்படி ஒரு எவனாவது முட்டாள்தனமாக சிந்தித்தால் அவனுக்காக நான் வருத்தப்படுகிறேன். இப்போதுதான் நான் தொடர்ந்து 6 மாதமாக சொல்லி வந்தேன். இப்போதுதான் பன்னீருக்கு அது உரைத்திருக்கிறது. இன்றிலிருந்து கடைசி வாய்ப்பும் போய்விட்டது. தேர்தல் தேதி சொல்லப்பட்டு விட்டது, அட்டவணை நிரல் சொல்லப்பட்டு விட்டது. இனி அவருக்கு தாமரை சின்னம் கொடுக்கக்கூடும், ஒரு சாதாரண சின்னம் கிடைக்கக்கூடும். அதோடு அவர் அதிமுக என்பதை மறந்துவிட வேண்டும். எப்போது இவரோ இவரை சார்ந்தவர்களோ தாமரையிலோ இன்னொரு சின்னத்திலோ போட்டியிட்டு இரட்டை இலைக்கு எதிர்த்து இவர்கள் வாக்கு கேட்கிறார்களோ அந்த சூழ்நிலையில் தென் தமிழக மக்கள் இரட்டை இலைக்குத்தான் வாக்களிப்பார்கள், இவருக்கோ இவருடைய வேட்பாளர்களுக்கோ அல்ல. எனவே திரு பழனிசாமி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைத்திருக்கிறது. பழனிசாமி அவர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர் செய்த முயற்சிகள் 3இல் 1 பங்கென்றால், 4இல் 1 பங்கென்றால், மன்னித்துவிடுங்கள், 4இல் 3 பங்கென்றால் 4இல் 1 பங்கு முயற்சியை பன்னீர்செல்வமும் அவர் கூட இருந்தவர்களும் செய்து அவரை மூழ்கடித்து விட்டார்கள். கிட்டத்தட்ட அவரை திவாலான அரசியல்வாதி என்று அறிவிக்கிற நிலை வந்துவிட்டது. எனவே இந்த தொந்தரவுகளிலிருந்து முழுமையாக திரு பழனிசாமி வெளியே வந்துவிட்டார். சரி, ஒரு தோல்வி அது தியாகம் என்று சொன்னேன் அல்லவா? இருந்தாலும் கூட இது பன்னீர்செல்வத்தினுடைய கட்சிக்கு எதிர்ப்புக்கு குழுவுக்கு கடைசி தேர்தல். ஒருவேளை தேர்தலில் நிற்காமல் கூட போய்விடலாம். அப்போதும் தென் தமிழக மக்கள், அந்த இனத்து மக்கள் இரட்டை இலை மட்டும் நிற்கிற போது இன்னொரு சின்னத்துக்கு வாக்களிக்க மாட்டார்கள். எனக்கு தெரிந்ததை விட திரு பன்னீர்செல்வத்துக்கும் இது தெரியும். பாவம் பன்னீர். எனவே ஆனால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பெரிய அளவில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
எப்படி கணக்கு பார்த்தாலும் திரு பழனிசாமிக்கு மிக மிக ஆதரவாக ஒரு கணக்கை நான் கூட்டி பார்த்தாலும் கூட 39இல் குறைந்தது 30 சீட்டுக்கள் திமுக, 30 குறைத்து சொல்லுகிறேன், அணிக்கு போய்விடும். இதோடு இந்த தியாகத்தை திரு பழனிசாமி செய்தால்தான் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில், இன்றைக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன், யாரெல்லாம் காங்கிரஸ் உட்பட வலது இடது கம்யூனிஸ்டுகள், முஸ்லீம் லீக் உட்பட திரு திருமாவளவர் உட்பட யாரெல்லாம் அந்த அணியில் இருக்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேரும் இவர் நின்று தோற்று ஒரு 30% நெருக்கி வாக்குகள் வாங்கிவிட்டால் இந்த தேர்தலில் அவர்கள் அத்தனை பேரும் பழனிசாமியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு சட்டமன்ற தேர்தலில் பழனிசாமிக்கு கூட நிற்பார்கள், துணை நிற்பார்கள். எனவே பழனிசாமி அவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். இனி எல்லாம் சுகமே. நன்றி.